கண்ணீர் துளிகளோடு வேர் வேர்வைகளோடு உதிரத்தை உரமாக்கி அனுதினமும் அல்லல் படும் மக்களுக்காக மண்ணில் ஆயிரம் கட்சிகள் இருக்கலாம். ஆனால் இந்த மண்ணில் மக்களுக்காக மக்களோடு நிற்பதற்காக எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய அறிவுறுத்தலின் பேரில் இங்கு நடந்து கொண்டிருக்கும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று முன்னின்று நடத்தி கொண்டிருக்கும் குருதிப்படையினுடைய மாநில செயலாளர் அண்ணன் மு பே சே நாதன் அவர்களே, பழங்குடி பழங்குடியினர் பாசறையினுடைய மாநில செயலாளர் கேப்டன் துரை அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட முன்னணி பொறுப்பாளர்களே, எனது அருமை தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்துணை பேருக்கு என்னுடைய வணக்கங்கள். கட்சிகள் ஆயிரம் இருக்கு, ஆனால் எந்த கட்சிக்கு இந்த மண்ணில் கொள்கையோடு கொள்கை உறுதியோடு நிற்கிறது? நாம் ஆண்டுதோறும் பல தேர்தல்களை சந்திக்கின்றோம், வாக்குகளை செலுத்துகின்றோம். ஆனால் பாருங்கள், இந்த கட்சி இல்லைன்னா அந்த கட்சி, அந்த கட்சி இல்லைன்னா இந்த கட்சி, இந்த மனநிலையில் இருந்து நாம் எப்பொழுது மீள்வது? சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மண்ணில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய திராவிட மாடல் ஆட்சியில் இதுவரையிலும் வரலாற்றில் இல்லாதவாறு கடந்த இருநூறு நாட்களில் மட்டும் ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து கொலைகள், சராசரியாக ஒரு நாளைக்கு மூன்று பேர் கொல்லப்படுகிறார்கள். அவர்கள் குத்தி கொலை செய்யப்படுகிறார்கள், கழுத்தறுத்து கொலை செய்யப்படுகிறார்கள், சுட்டு கொலை செய்யப்படுகிறார்கள், வெட்டி கொலை செய்யப்படுகிறார்கள். கொலை செய்யப்படுகின்ற வடிவங்கள் வேறாக இருக்கலாம், ஆனால் ஒரு நாளைக்கு மூன்று பேர் சாகிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நான் கேட்பது ஒன்றுதான் ஐயா, காவல்துறை அதிகாரிகளே, நான் உங்களிடத்தில் கேட்பது ஒன்றே ஒன்றுதான். தயவு செய்து ஐயா முத்துவேல் கருணாநிதி அவர்கள், கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய இரும்பு கரத்தை மட்டும் கண்டுபிடித்து தாருங்கள். அவருடைய இரும்பு கரத்தை எங்கேயோ வைத்து விட்டார், தொலைத்து விட்டார், மறைந்து விட்டார். தயவு செய்து அதை கண்டுபிடித்து தாருங்கள். அவர் அடக்கி விடுவார், அவர் அடக்கி விடுவார். வெக்கமே இல்லாம ஒவ்வொரு பதினைந்து நிமிடத்திற்கும் ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிறாள். ஒவ்வொரு பதினைந்து நிமிடத்திற்கும் ஒரு பெண் கற்பழிக்கப்படும் பொழுது வெக்கமே இல்லாமல், சூடு இல்லாமல், சுரணை இல்லாமல், மானம் இல்லாமல் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருக்கிறது என்றால் உன் பொண்டாட்டி உன் பிள்ளைய அமைதியா இருக்க அதை சொல்றீங்களா? உன் பொண்டாட்டி உன் பிள்ளைகள் அமைதியாக இருந்தா போதுமா? நாட்டு மக்கள் அமைதியாக வாழ வேண்டாமா? ஆயிரத்திற்கும் ஐநூறுக்கும் விலை போனால் இதான் நடக்கும். இதை தாண்டி வேற என்ன நடக்கும்? என்ன அற்புதமா நடக்கும்? சாக வேண்டியதான்.
இந்த மண்ணில் நல்லா பார்த்துக்கோங்க, இந்த மண்ணிலே போராடுவதற்கென்று ஏதாவது போராட்டம்னா கம்யூனிஸ்டை கூப்பிடுவாங்க. ஆனா இன்னைக்கு கம்யூனிஸ்ட் வருவாங்களா? ரெண்டு தொகுதிங்க, பாராளுமன்ற தொகுதி ரெண்டு தொகுதி, இருபத்தஞ்சு கோடி தேர்தல் செலவுக்கு அப்படியே வாய் அடிச்சிட்டாங்க. இருபத்தஞ்சு கோடி வேலை போன கம்யூனிஸ்ட் கட்சி வருமா? வராது. மதிமுக ஒரு கட்சி வயசானவனே தன் மகனை எழுதி வச்சுட்டு போயிட்டார், அதுவும் வராது. அதை தாண்டி இந்த மண்ணின் மகனாக திருமாவளவன் வந்து நிற்பாரா? நின்னார். ஏன் இப்ப என்னாச்சு அவருக்கு? நிக்க முடியாது. காரணம் என்ன? தோழமை சுடுதல். தோழமை சுடுதல் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக அவருடைய துரோகத்தை இந்த மண்ணில் நாம் எவ்வளவு தான் சகித்துக் கொள்வது, எவ்வளவு சகித்துக் கொள்வது? ஈழத்தில் இனக்கொலை நடந்தது. கருணாநிதி நினைத்திருந்தால் அது தடுத்திருக்க முடியும். தடு தடுக்கின்ற இடத்தில் அவர் இருந்தார். ஒரே ஒரு உதாரணம், பத்து மணிக்கு மூச்சு முட்டை சாப்பிட்டுட்டு ரெண்டு பொண்டாட்டிகளை கூடி கடைகள் படுத்திட்டாரு. பன்னெண்டு மணிக்கு உண்ணாவிரதம் முடிச்சு வந்தார். அந்த ரெண்டு மணி நேரத்தில் சும்மா பேச்சுக்காவது சும்மா பேச்சுக்காவது ராஜபக்சேவால் போர் நிறுத்தப்படுகிறது என்று அறிவித்தான். அந்த அளவுக்கு அதிகாரம் படைத்த கருணாநிதியால் இந்த ஈழக்கொலையை ஈழக்கொலையை தடுத்து நிறுத்த முடியாது என்று பேசியவர் திருமாவளவன். ஒன்றல்ல இரண்டல்ல, தொடர்ச்சியாக அந்த கட்சியை தாங்கி பிடிக்கின்றார். சனாதனத்துக்கு எதிராக போராடுகிறேன் போராடுகிறேன் என்று சொன்ன இதே திருமாவளவன், நான் கேட்கிறேன், நான் தான் சாட்சி, நானே சாட்சி. நான் ஓசூரில் பணிபுரிந்து கொண்டிருந்த காலம் அது. ரெண்டாயிரத்தி எட்டு இறுதியோ ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆரம்பமோ எனக்கு சரியாக நினைவில்லை. ஆனால் அவர் உண்ணாவிரதம் அறிவித்தார். காலவரையற்ற உண்ணாவிரதம். மறைமலை நகரிலே வண்டலூர் அருகிலே அவர் உண்ணாவிரதத்தில் அமர்ந்திருந்தார். நம்மளால உறங்க முடியல. ஏதேனும் ஒரு மாற்றம் வந்து விடாதா, ஏதேனும் ஒரு மாற்றம் நடந்து விடாதா, யாரேனும் வந்து விட மாட்டார்களா, போர் நின்று விடாதா, மக்கள் கொலைகள் தடுத்து விட முடியாதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த நாம் ஒவ்வொரு நாளும் தூக்கமின்றி இருந்தோம். இவர் அறிவித்தார், போனோம். எந்த கட்சியும் சார்பற்றவன் அல்ல அன்றைக்கு நான் போனேன். இதற்கு முன்னதாக சென்னைக்கு சென்ற பழக்கமும் கிடையாது. கையில் இருந்த காசை எடுத்துட்டு போனேன். பட்டினியா போய் உக்காந்தேன். அந்த அந்த உண்ணாவிரத மேடையிலே எனக்கு பச்சை மரத்தில் பட்ட ஆணியை போல இன்னும் என் நெஞ்சிலே அப்படியே பசுமையாக இருக்கிறது. மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அந்த கூட்ட மேடையில் ஏறி பழச்சாறை கொடுத்து முடித்து வைத்தார். தம்பி, நீங்கள் வேண்டும், இந்த மக்களுக்கு வேண்டும், நாம் இதை விட பெரிய போராட்டத்தை நடத்தி காட்டுவோம் வேண்டும் என்று ராமதாஸ் அவர்களால் முடித்து வைக்கப்பட்ட அந்த போராட்டத்திலே திருமாவளவன் மைக்க வாங்கி பேசின என்ன பேசுறது தெரியுமா? என்னுடைய வாழ்நாளில் என்னுடைய வாழ்நாளில் காங்கிரஸோடு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது என்றான். இந்த காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் அழித்து அழிக்காமல் ஓய மாட்டேன் என்றார். இதே திருமாவளவன் ஈழக்கொலையினுடைய சூத்திரதாரியான பிரணாப் முகர்ஜிக்கு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் ஏபிஜே ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவராக இரண்டாவது முறையாக அவருடைய பெயர் அடிபட்ட பொழுது கருணாநிதி அவர்கள் முதல் முறையாக நாட்டிலேயே பிரணாப் முகர்ஜியினுடைய பெயரை முன்மொழிந்தார். நாட்டிலேயே அடுத்ததாக கருணாநிதியை தொடர்ந்து பிரணாப் முகர்ஜிக்கு குடியரசுத் தலைவர் பதவி கொடுக்கப்பட வேண்டும் என்று வழிமொழிந்தது திருமாவளவன் மறந்துவிடக்கூடாது.
அதே கூட்டத்திலே ராஜபக்சேவை கண்டால் நான் சுட்டு விடுவேன் என்ற அதே திருமாவளவன் இலங்கைக்கு சென்ற ராஜபக்சே பிரியாணி படத்தை வாங்கி கொண்டு வந்தார். மறந்துவிட முடியுமா? இவர் செய்த துரோகங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல, ஒன்றல்ல இரண்டல்ல, தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக மண்ணு மக்களுக்கு எதிராக இவர் வாங்குகின்ற ஒத்தை சீட்டு இரட்டை சீட்டுக்காக திராவிடத்தை தாங்கி பிடிக்கிறார், தொடர்ச்சியாக தாங்கி பிடிக்கிறார். சனாதனம் என்பது இன்றோ நேற்றோ வந்ததல்ல. பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுது உருவாக்கப்பட்டதோ அப்பொழுதிலிருந்து சனாதனத்தை அவர்கள் கொள்கையாக வைத்திருக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தமே சனாதனம் தானே. ஆர் எஸ் எஸ் செல்லப்பிள்ளை தானே பாரதிய ஜனதா கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே பாரதிய ஜனதா கட்சி வாஜ்பாயை கொண்டு உருவாக்கப்பட்ட பொழுது இந்த நாட்டிலே அரசியலமைப்பு தேவை, சனாதனத்தை வேரூன்றுவதற்காக ஒரு அரசியலமைப்பு தேவை என்று தானே அந்த பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கப்பட்டது. அந்த கட்சி உருவாக்கப்பட்டு பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்து பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு ஒன்பது ஆண்டுகள் கழித்து இதே திருமாவளவன் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தாரா இல்லையா? இதே கருணாநிதியோடு பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தாரா இல்லையா? மங்களூர் தொகுதியிலே உதயசூரியன் சின்னத்திலே அவர் போட்டிட்டாரா இல்லையா? பாரதிய ஜனதா கட்சிக்காரர் ஓட்டு வேண்டாம் என்று சொன்னாரா? தேவையான பொழுது அவர்களை கட்டிப்பிடித்து உருள வேண்டியது. இப்பொழுது தான் தானே புனிதமானவர் என்பது போல எழுந்து நிற்க வேண்டியது. தன்னுடைய இனம் சார்ந்தவர், தன் சமூகம் சார்ந்தவர், ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் என்கின்ற முறையிலே அவர் இறந்து விட்டார். அவர் இறப்புக்கு சென்றவர். அவருடைய இடத்தில புதைக்கு கூட அனுமதி பெற்று தர முடியவில்லை இவரால். தோழமை சுடுகிறதா? தோழமை சுடுகிறது. இந்த மண்ணிற்காக, இந்த மக்களுக்காக எவரெல்லாம் எழுந்து நிற்கிறார்களோ அவர்களுக்கு ஏதேனும் ஒன்று கங்கணத்தை கட்டிவிடுவது, ஏதேனும் ஒரு அவதூறுகளை பரப்பிவிடுவது, தொடர்ச்சியாக அது அவதூறுகளை பரப்புவது என்பது இந்த மண்ணிலே எதிரிகளால் வீழ்ந்ததை விட துரோகிகளால் வீழ்ந்ததுதான் இந்த மண்ணிற்கு பழக்கமானதாகிவிட்டது. தொடர்ச்சியாக நாங்களும் ஒதுங்கி ஒதுங்கி சொல்கிறோம், அண்ணன் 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 என்று. ஆனால் அவர்கள் செய்கின்ற வேலை என்பது இந்த திராவிடத்திற்கு கை கழுவுவது என்பது இந்த மண்ணிற்கு தொடர்ச்சி தொடர்ச்சியாக செய்கின்ற பச்சை துரோகம். அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஒன்று ஏதோ வானத்திலிருந்து இங்கே வந்த பரப்பியாக்கள் அல்ல, துரோகத்தினுடைய பிறப்பிடமே அவர்கள் தானே. ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கொலை, ஒரு நாளைக்கு மூணு பேர் சாவறான். இதை கண்டுபிடிக்க துப்பு இல்லை, இதை கட்டுப்படுத்த துப்பு இல்லை இந்த அரசாங்கத்துக்கு. ஆனால் தொடர்ச்சியாக ஒரு இருபத்தஞ்சு பேர் ஒரு ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறான்னு வச்சு போயேன், அவர்களுக்கு இலக்கு இருக்கும். அது இலக்கை இழந்தால் தானே வென்றவர் என்று பொருள். இவர் ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் ஆகுது. ஆனா பாருங்க, வார்த்தைக்கு வார்த்தை சாதனை சாதனை சாதனை. இந்த வார்த்தை கேட்டால அவ்வளவு அருவருப்பா இருக்கு. சாதனை என்னைய சாதனை? எது சாதனை? ஆயிரம் ரூபாய் கொடுத்ததா? ஆயிரம் ரூபாய் கொடுப்பதெல்லாம் சாதனை. பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கும் அளவிற்கு ஒரு மகளிரை உருவாக்குவதுதான் சாதனை. அந்த தொழில்நுட்பத்தை, அந்த மதிநுட்பத்தை, அந்த உழைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதெல்லாம் சாதனை.
ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துறது. அப்புறம் ஐஏஎஸ் படிச்சவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு ஏன் சாராயம் நடக்கலைங்கிற ஒரு மீட்டிங் போட வைக்கிறது. அந்த அம்மா என்ன செய்யும்? அழுத்தம் கொடுக்கும். அந்த அதிகாரிகள் ஊழியர்கள் அழுத்தம் கொடுக்கும். அந்த ஊழியர் என்ன செய்வான்? சாராயத்தை விற்கிறதுக்கான வேலையை பார்ப்பான். இப்போ என்ன ஆகும்? தன்னுடைய அம்மாவோட பொண்டாட்டியோட சுருக்கு பையிலிருந்து நீ கொடுத்த ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து திரும்பி சாராய கடைக்கு போடுவான். இந்த சாராயம் எங்க வருது? எங்க வருது? உன் மகன் உன்னுடைய தங்கை கனிமொழி காய்ச்சின்ற ஆ சாராய ஆலையிலிருந்து வருகிறது. கருணாநிதி டிரைவரான டி ஆர் பாலுடைய சாராய ஆலையிலிருந்து வருகிறது. ஜெகத் ரட்சகர் ஜெகத் ரட்சகருடைய சாராய ஆலையிலிருந்து வருகிறது. நீ காய்ச்சுற சாராயத்தை சட்டப்படியும் விற்ப, கள்ளச்சாராயத்தின் பேரில் கமிஷனுக்காக விற்ப. கள்ளச்சாராயம் காய்ச்சுற கழிச்சடைகளை இந்த மண்ணில் தொடர்ச்சியாக எத்தனை ஆண்டு காலத்திற்கு நாம் ஏந்தி நிற்க போகிறோம்? ஒன்றா இரண்டா? இந்த நாட்டில் ஓங்கோலில் இருந்து, ஆந்திர மாநில ஓங்கோலில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு குடும்பத்திற்கு இத்தனை அதிகாரத்தை ஏன் நாம் கொடுத்தோம்? எட்டு கோடி பேர்ல ஒரே ஒரு ஆண்மகன் கூட நம் தமிழ் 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 தலைமுறையில் இருக்கிறது இல்லையா? ஐயா காமராஜர் பள்ளிக்கூடத்தை கட்டினார். ஐயா காமராஜர் பெல்ல கொண்டு வந்தார். ஐயா காமராஜர் ஐசிஎஃப் கொண்டு வந்தார். ஐயா காமராஜர் பழுப்பு நிலக்கரியை கொண்டு வந்தார். ஐயா காமராஜர் தான் பன்னெண்டு அணைகளை கட்டினார். ஆனா நீங்க என்ன கட்டினீங்க? ஆனா சாதனை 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 சாதனை, வாயை திறந்த சாதனை. தயவு செஞ்சு ஐயா உங்களுக்கு எல்லாம் மன்றாடி கேட்டுக்கிறேன், எங்கேயாவது நம்ம ஊர்ல எங்கேயாவது அந்த இரும்பு கரத்தை கொண்டு போய் கொடுங்க. சட்டம் ஒழுங்கு என்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும், நான் இரும்பு கரம் கொண்டு பாதுகாப்பேன் என்று சொன்ன இதே ஸ்டாலின், இதே ஸ்டாலின் என்ன என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நாட்டு மக்கள் அல்லாடப்படும் போது ஒரு வாக்கிங் போக முடியல, ஒரு நடைபயிற்சி போக முடியல, எவன் எப்ப என்ன செய்வான்னு தெரியாது. ஏன் காரணம் இல்லையா? காரணமே இல்லை. வழியில் போய்கிட்டே இருக்கான், கல் எடுத்து அடிச்சு ஒருத்தரை கொலை பண்றான் செய்தி வருது. அவன் எவனே தெரியாது, கல் எடுத்து அடிச்சு ஒருத்தரை கொலை பண்றான். நேரா போறான், மூணு வயசு குழந்தை, ஒரு அம்மா வீட்டுக்குள்ள இருக்காங்க, வேறு நான் பிரதான சாலை அது, வீட்டுக்குள்ள போறான், கல்லை தூக்கி போட்டு அந்த மூணு வயசு குழந்தை கொலை பண்றான். அந்த அம்மாவை வன்முறை செஞ்சு போயிட்டே இருக்கான். எத்தனை அநியாயம் நடக்கு. நல்லா பாக்குறான், ஒரு அம்மா காதுல தொங்கடா போட்டிருக்காங்க, போறான் உள்ள போறான், அந்த அம்மா கழுத்தை அந்த அந்த வயசான பாட்டியோட கழுத்தை அறுத்து போட்டு அந்த காதுல இருக்கிற கம்மலை தூக்கி போறான். காரணமே கிடையாதுயா. அவ்வளவு அவன் என்ன பண்றான்? பெரும்பாலான கொலைகள் சாராயத்தினால் தான் நடக்கிறது, இந்த மதுவினால் தான் நடக்கிறது. இந்த மதுவை எதிர்த்து இவர்கள் எவரும் போராட போவதில்லை. என் மக்கள் விழிக்காத வரை இந்த மண்ணில் எந்த மாற்றமும் நடக்கப் போவதில்லை. நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு நம்முடைய நத்தம், நம் தருமபுரி பக்கத்தில் இருக்கின்ற நத்தத்திலே ஒரு சாதி வன்முறை நடந்தது. அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்களை அழைத்து வந்தார்கள். நான் ஒருவன் அவரை அழைத்து கொண்டு அந்த ஊரை காட்டணும். அவரை பார்த்துட்டு என்ன தெரியுமா சொன்னாரு? ஈழத்தில் நடந்த இனக்கொலையை போல அந்த ஊரை நான் பார்க்கிறேன்னு பேசுறோம். அதோட நேரத்தில் நாங்கள் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு கிராமம் ஏறி இறங்கி, ஒவ்வொரு கடையை ஏறி இறங்கி நாங்கள் ஒரு ஒரு மண்டபத்தை பார்த்து மாவீரர் தினத்தை நடத்துறோம். அந்த கூட்டத்தில் மக்களை சேர்த்துறோம். அண்ணன் பேசுறாரு, என்ன பேசுறாரு? உன்னுடைய வாக்கு நீ சாதி பார்த்து வாக்களிப்பதாக இருந்தால் அந்த வாக்கு எனக்கு தீட்டன்னு சொன்னார். மக்கள் பாதி பேர் கலைஞ்சு போயிட்டான். இன்னும் மறக்க முடியாது என்னால. நானா நடத்தினேன் முறையில் நான் சொல்கிறேன். மக்கள் பாதி பேர் கலைந்து போனான். மண்டபம் பாதியாக ஆனது. அதோடு நிற்கவில்லை. அவர் தொடர்ச்சியாக சென்னையிலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். இப்படி தொடர்ச்சியாக இந்த மக்களுக்காக, வாக்குக்காக அல்லாமல் இந்த மக்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற எங்கள் மீது சாதிய வன்முறை ஏன் கட்டவிழ்த்து விட வேண்டும்? எங்களுக்கான அடையாளத்தை ஏன் மாற்ற வேண்டும்? எங்கள் மீது ஏன் இத்தனை வன்முறை? ஒரே காரணம், ஒத்த சீட்டு, ஒத்த சீட்டு நக்கிக்கிட்டு வாழணும், அவ்வளவுதான். இதை தாண்டி வேறு எந்த கொள்கையும் கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கட்சி, அந்த கட்சி சாராய மாநாடு, சாராய ஒழிப்பு மாநாடு சென்னையில் நடத்துறாங்க. ஊருக்கு ஒரு ஆடு, ஒரு பாட்டில் சாராயமும், ஒரு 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 பெட்டக சாராயமும் போகுது. சாராயத்தை குடிச்சு தான் ஏன் சாராய ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க? இன்னும் அந்த கட்சியை நம்பி இன்னும் எண்பதாயிரம் பேர் ஒவ்வொரு தொகுதி ஓட்டு போட்டுட்டு இருக்கான். என்றைக்கு நாம் விழிக்க போகிறோம்? என்றைக்கு? ஏன் ஏன் இந்த மக்களிடத்தில் படிப்பறிவு இல்லையா? என்ன இல்லை? ஐயா காமராஜர் விதைக்காததை எவன் வந்து எவன் வந்து மாற்றிவிட போகிறான்? சாலை ஓரத்தில் சாலை ஓரத்தில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரத்தில் வேரோடு குடி எரிந்துட்டு அது பேர் என்ன தெரியுமா வைக்கிறான்? எட்டு வழிச்சாலை, அது பசுமை வழிச்சாலைங்கிறான். மரத்தை பிடிக்கிட்டு மரத்தை பிடி சாலையை போட்டு பசுமை வழிச்சாலைங்கிறான். அந்த சாலைக்கு நடுவே ஒரு செடி வைக்கிறான். அதுக்கு பேர் ஆயிரம் கோடி ஆட்டே போடுறான். அந்த செடி அல்லரி செடி. நான் கேட்கிறேன், இந்த உலகத்தில் எந்த நாட்டில் எந்த இடத்தில் ஒரு அல்லரி செடி மரமாக வளர்ந்து மக்களுக்கு பயன்பட்டிருக்கிறது? எங்கே இருக்கிறது? என்ன அந்த கொட்டையாட்சிகளை குடிச்சு சாவலாம். நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரங்களை ஆற்றிவிட்டு சாலை நடுவே அல்லரி செடிகளை வைத்துவிட்டு அதற்கு பேர் பசுமை சாலை என்கிறார்கள். இது எப்படி தெரியுமா இருக்கு? தலையை விட்டு தலைப்பாகை வாங்குவது போல, முதிரை போதத்தை அடகு வைத்து விரலை மீட்பது போல. மக்கள் புரிந்து கொள்ளணும். தொடர்ச்சியாக நாம் ஏமாளிகள் இருக்கும் வரை ஏமாறுபவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். நாம தான் விழிக்கணும். நம்ம விழிக்காம இதை மாறிட முடியாது. இந்த மாற்றத்தை நாம தான் கொண்டு வரணும். நீங்க எங்களுக்கு வாக்களிக்க வாக்களிக்காம போங்க, ஆனால் எங்களுக்கு சரிசமமாக எங்கள் முன்னணி இருப்பவர்களை பற்றி நீங்கள் யோசிக்கணும். எவன் காசு கொடுக்கலையோ அவனை கூப்பிடுங்க. எவன் காசு கொடுக்குறோ அவன் காலுக்கு செருப்பை கழட்டி அடிங்க. ஏன் ஏமாறணும்? என்ன ஏமா? இந்த ஆயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் என்ன மாற்றம் மாற்றம் வந்துவிட போகிறது? ஒரே ஒரு ஆயிரம் ரூபாய் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு தியாகம் செய்தால் இந்த நாடு நல்லா இருக்காதா? இந்த ஸ்டாலின் இந்த ஸ்டாலின் அவருடைய மகன் உதயநிதி, அப்புறம் அந்த கும்பல் இருக்கு பாருங்க. இந்த உலகத்திலேயே உலகத்திலேயே இந்த மாதிரி ஒரு கொள்ளைக்கார குடும்பத்தை எங்கேயும் பார்க்க முடியாது. இதை பேசுறதுக்கான நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால வாய்ப்புக்கு நன்றி. நாம் தமிழர்.
அடுத்ததாக மாநில தொழிற்சங்க பாசறை இணைச் செயலாளர் சகோதரர் அரசு அவர்களை கண்டன உரை.